வணக்கம் சார். வணக்கம் டீம். என்னோட பேர் விக்னேஷ். நான் EHC 21st பேட்ச்ல இருந்து பேசுறேன். ஆக்சுவலா வந்து இமெயில் அவேர்னஸ் பத்தி இன்னைக்கு நம்ம பேச வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து இமெயில வந்து ஒரு பெரிய விஷயமா யாருமே எடுத்துக்கிறது கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, படிக்காதவங்க எல்லாருக்குமே இமெயில் இருக்குங்கிறது யாருமே புரிஞ்சுக்க மாட்றாங்க. எல்லாருமே இப்ப Smartphone வச்சிருக்கோம். ஸ்மார்ட் ஃபோனுக்கு தேவையானதே மெயினா இங்க இமெயில் மட்டும் தான். அப்படிங்கிறப்போ இங்க நம்மகிட்ட வந்து வாட்ஸ்அப் இல்லையோ தவிர எல்லார்கிட்டயுமே இமெயில்ங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லார்கிட்டயுமே பொதுவா இருக்கு. சிறு சிறு வியாபாரம் பண்றவங்களும் சரி, பெரிய பெரிய பிசினஸ் மேனும் சரி, இமெயில்ங்கிறது வந்து ஒரு அத்தியாவசிய பொருள் மாரி ஆயிருச்சு. Smartphone வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு இமெயில் ஐடி வேணும். இப்போ ஏன் இமெயில பத்தி நாங்க இவ்வளவு தூரம் பேசுறோம் அப்படின்னா, எக்ஸ்போர்ட்டுக்கு எதுவுமே தேவையில்ல அப்படின்னு சொல்லி நெறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்போர்ட்ல வந்து எதுவுமே தேவையில்ல, டைம் தேவையில்ல, ஆஃபீஸ் தேவையில்ல, எந்த பொருளும் தேவையில்ல, அட்வான்ஸ் தேவையில்ல, காசு தேவையில்ல, எதுவுமே தேவையில்லன்னு சொல்லி உங்கள உள்ள இழுக்குறாங்க. ஸோ இது இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள ஏமாத்துறதுக்கு தான் எல்லா விஷயமுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இமெயில்ல வந்து நாங்க கிட்டத்தட்ட ஒரு 12 நாள்ல இருந்து 10 நாள் டியூரேஷன்ல படிச்சிருக்கோம். ஒரு ஒரு டாபிக்கும் உள்ள வர்ற விஷயமும் சரி, இமெயில்குள்ள என்ன இருக்கு, ஏது இருக்குன்னு சொல்லி இவ்வளவு தூரம் இருக்கான்றது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாவே இருந்துச்சு இங்க வரும்போது. என்னன்னா, இமெயில் ஃபோன் வாங்குனா இமெயில்ல உள்ள லாகின் பண்ண போறோம், யூஸ் பண்ண போறோம், அவ்வளவுதான். மெயில ஓப்பன் பண்ணி கூட பார்க்க மாட்டோம். இதுக்கு எங்க ஸ்பாம் வருது, எங்க எந்த மெயில் வருது, யார் பண்றா, எங்க இருந்து பண்றாங்க, என்ன செய்யறாங்க, இமெயில் மூலியமா எப்படி நமக்கு விளம்பரம் வருது, அதை யார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எந்த விஷயமுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க எக்ஸ்போர்ட் ஹெல்ப் சென்டர்ல வந்து இமெயிலுக்கு ஏன்டா 10 நாள் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அவ்வளோ சப்ஜெக்ட் இருக்குங்க, அவ்வளோ நாலேஜ் இருக்கு உள்ள, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதை தெரிஞ்சுக்காம நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க போகவே முடியாது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, யார் மெயில் அனுப்புறா, யார் நமக்கு ரிசீவ் பண்றா, யார் அதை பிடிச்சு பாக்குறோம், யார் அதை வந்து நமக்கு பின்னா பேக்ரவுண்ட்ல இருந்து வேலை செய்யறா, எந்த ஒரு விஷயமுமே தெரியாம இமெயில் அப்படிங்கிற ஒரு நாலேஜே இல்லாம எக்ஸ்போர்ட்டுக்குள்ள வந்து பையர் ஒருத்தர் இருப்பாரு, நமக்கு மெயில் அனுப்புவாரு, அதுக்கு என்ன ரிப்ளை பண்ணணும்னு தெரியாது. எந்த ஒரு விஷயமுமே தெரியாம நீங்க வந்து இமெயில் தெரிஞ்சுக்கிறாம ஒரு எக்ஸ்போர்ட் இல்ல எந்த பிசினஸுமே நீங்க பண்ண முடியாது. நார்மலா எக்ஸ்போர்ட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் தான் இங்க வந்து நம்ம பேச போறது. ஒரு பையருக்கு வந்து நீங்க எவ்வளவு தூரம் நம்பிக்கை கொடுக்க போறீங்க, எவ்வளவு தூரம் வந்து ஒரு கான்பிடன்ட் கொடுக்க போறீங்க, நீங்க யாரு அப்படிங்கறத வந்து காட்டுறதே இங்க வந்து இமெயில் மட்டும்தான் உங்களை வந்து ஒரு பெரிய ஒரு பிம்பமாவே காட்ட போகுது. ஸ்டார்ட் அப்ல வந்து நம்ம வந்து அவ்வளோ காசு கிடையாது, நம்ம வந்து வெப்சைட் போட்டு பெரிய ஆளெல்லாம் காட்ட போறது கிடையாது. ஃபர்ஸ்ட் உங்களை நம்ப வைக்கணும்னா நீங்க அனுப்புற மெயில் மட்டும்தான் ஒருத்தரை வந்து உங்களை நம்ப வைக்க போறீங்க ஒரு விஷயமே. ஸோ எத்தனை பேட்டர்ன்ஸ் இருக்கு, எத்தனை ஒரு டெம்ப்ளேட்ஸ் இருக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, ஃபாண்டுல இருந்து சைஸ்ல இருந்து எல்லா விஷயமுமே இங்க இருக்கு. இது தெரியாம ஒரு ஒன் டே செக்ஷன்லயோ சரி, இல்ல யாரோ ஒருத்தவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம் வான்னு கூப்பிட்டாங்கன்னா அது எவ்வளவு தூரம் உங்களுக்கு வந்து சாத்தியமாகுங்கிறது இங்க தெரிய போறது கிடையாது. நம்ம கம்யூனிகேஷன்ல எவ்வளோ தூரம் நம்ம நாலேட்ஜ் இருக்கு, கம்யூனிகேஷன்ல எவ்வளோ தூரம் நம்ம வந்து அவுட்புட் நம்ம குடுக்க முடியுமோ, அவ்வளோ தூரம் நீங்க குடுக்கறத வச்சு தான் ஒரு பையர் வந்து உங்கள வந்து ஒரு கம்பெனியாவும், நீங்க ஒரு எக்ஸ்போர்ட்டராவும் உங்கள வந்து அத நம்ப வைக்கிற ஒரு விஷயமே இமெயில் மட்டும் தான். இன்னைக்கு நாங்க இவ்ளோ தூரம் படிச்சிருக்கோம். 10 நாள் படிச்சிருக்கோம். என்னடா படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்ளோ இமெயில்ல இருக்கான்னே எனக்கு தெரியாது. நானும் ஒரு டீம் லீடரா இருந்திருக்கேன். ஆனா அவங்க குடுக்குற ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபார்மட்ட வச்சு, அந்த ஃபார்மட்ட வச்சே இவ்வளோ வருஷம் உபயோகித்துட்டு, இவ்வளோ வருஷமா பார்த்துட்டு, மித்த இருக்கிற இமெயில்ல என்ன டாபிக் இருக்கு, என்ன உள்ள இருக்குங்கிறதே திறந்து பார்க்காம, நானும் ஒரு சாமானிய மக்கனா தான் வெளிய வந்தேன். இங்க வந்து படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது, இவ்ளோ தூரம் இமெயில்ல வந்து இவ்ளோ விஷயங்கள் இருக்கா? இவ்ளோ மெயில் நம்ம வந்து டிராப் பண்ணணுமா? இவ்ளோ மெயில் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறணுமா? அதுக்கு டைட்டில் என்ன இருக்கு? உள்ள இருக்க ஸ்ட்ரக்சர் என்ன? என்ன ஏது? எல்லா விஷயமுமே வந்து இங்க இங்க வந்து கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது. ஸோ எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து ஒன் டே செக்ஷன்ல எல்லாரும் சொல்லுவாங்க, எதுவுமே தேவையில்லன்னு. ஆனா அப்படிலாம் கிடையாது. நீங்க வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு கண்டிப்பா கம்ப்யூட்டர் நாலேட்ஜ் தெரிஞ்சிருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேட்ஜ் தெரிஞ்சிருந்தா தான் உங்களுக்கு இமெயிலே வந்து என்ன லெவல்ல உங்களுக்கு வைக்க முடியும்ன்றது தெரிஞ்சிருக்கணும். நீங்க ஒரு மெயில் அனுப்புறீங்க அப்படின்னா, அதுக்கு பையருக்கு போச்சா, போகலையான்னே உங்களுக்கு தெரியாது. அப்புறம் எப்படி உங்களுக்கு என்கொயரி வரும்? ஸோ நீங்க போச்சா, போகலையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கே இங்க வந்து அவ்ளோ விஷயங்கள் இருக்கு நம்ம. அவ்ளோ ஈஸியாலாம் வந்து இத தெரிஞ்சுக்கவே முடியாது. படிக்காதவங்க, வயசானவங்க, பாமர மக்கள்லாம் வந்து இமெயில் தெரிஞ்சுக்காம ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கட்ட காச குடுத்து ஏமாறாதீங்க. உங்களுக்கு சொல்லிக் குடுக்குற இடத்துல வந்து எவ்வளோ தூரம் வந்து அவங்க சொல்லி தராங்கங்கிற விஷயமே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா, அவங்க சொல்லிக் குடுக்குற எல்லாமே உங்களுக்கு புதுசா தான் தெரியும். ஏன்னா, எங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டுக்குள்ள வரும்போது நாங்க கத்துக்கிற விஷயம் வந்து எங்க எல்லாத்துக்குமே புதுசா தான் தெரிஞ்சுச்சு. மத்தபடி வேற இடத்துல போய் நாங்க கத்துக்கிட்டு, இங்க வந்து கத்துக்கிட்டதுக்கும் உள்ள டிஃபரன்ஸே வந்து அவ்ளோ விஷயங்கள் இருந்துச்சு. சும்மாலாம் உட்கார்ந்து இங்க வந்து யாரும் 10 நாள் வந்து இமெயில் வந்து சொல்லி தருவாங்களான்னு கேட்டா எங்கேயுமே கிடையாது. 2வது சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, ஒரு விஷயங்கள் உங்கள வந்து ஒன் டே செக்ஷன்ல சொல்ற மாரி நாங்களே உங்களுக்கு பையர் குடுத்துடுறோம், நாங்களே உங்களுக்கு லீடு குடுத்துடுறோம், நாங்களே உங்களுக்கு எல்லாமே குடுத்துடுறோம், நாங்களே உங்களுக்கு எல்லாமே செய்றோம்னு சொன்னாங்கன்னா, தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஏன்னா, ஒரு ஒரு விஷயமும் தெரிஞ்சுக்காம நீங்க உள்ள போய் மாட்டிக்கிட்டு உங்களுக்கே பேக் ஃபயர் தான் ஆகும். எல்லாமே தர்றான் அவனால அவனுக்கு பண்ண தெரியாதா? உங்கள ஏன் அவங்க கூப்பிட்டு வச்சு உங்க மூலியமா செய்யணும்னு நீங்க ஏன் எதிர்பார்க்கறாங்க? அத ஏன் நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. 2வது, எந்த மெயில் வந்தாலும் தயவு செஞ்சு ஓப்பன் பண்ணாதீங்க. இங்க வந்து ஸ்கேமும் சரி, ஃபேக் மெயிலும் சரி, உங்கள வந்து ஹேக் பண்றதுக்கும் சரி, மெயில் மூலியமா தான் உங்களுக்கு எல்லா விஷயமுமே செய்றாங்க. ஸோ ஒரு இமெயில்ங்கிறது வந்து சாதாரணமா நெனச்சுக்கிறது கிடையாது. உங்களோட டேட்டால இருந்து உங்களோட அவ்ளோ விஷயமும் இந்த இமெயில் மூலியமா வந்து வெளிய போறதுக்கும் சான்சஸ் இருக்கு. நீங்க தெரியாம ஒரு விஷயங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே மாட்டிக்கிறதுக்கு ஒரு அவ்ளோ தூரத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ எங்கனாலும் உங்களுக்கு வந்து நாலேட்ஜ் தான் முக்கியம். ஃபர்ஸ்ட்டு கம்யூனிகேஷன் நாலேட்ஜ் ரொம்ப முக்கியம். அதுல இமெயில் தான் ஒரு இருக்கிறதுலயே வந்து இமெயில் மட்டும் தான் உங்களுக்கு ஒரு கீ மாரி. ஸோ அந்த கீ உங்களுக்கு தெரியலன்னா, நீங்க எப்பவுமே உங்களுக்கு வந்து பிசினஸ்ங்கிற ஒரு விஷயத்த ஓப்பன் பண்ணவே முடியாது. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கங்க. All the best. Thank you sir.